மத்திய முழு பட்ஜெட் ஜூலை 22ஆம் தேதி தாக்கல். 2024-2025 ஆண்டுக்கான முழு பட்ஜெட் ஜூலை 22ஆம் தேதி தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் வருகின்ற 24ஆம் தேதி தொடங்குகிறது. இந்த கூட்டத்தொடரின் முதல் 3 நாட்கள் புதிய உறுப்பினர்களின் பதவி பிரமாணம், சபாநாயகர் தேர்தல் போன்றவற்றுடன் நகர்கிறது. சபாநாயகர் தேர்தல் 26ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இதைத் தொடர்ந்து 27ஆம் தேதி ஜனாதிபதி திரௌபதி முர்மு நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டத்தில் உரையாற்றுகிறார். தொடர்ந்து வரும் நாட்களில் ஜனாதிபதி உரை மீதான விவாதம் மற்றும் பல்வேறு அலுவல்கள் நடக்கிறது. இப்படியே ஜூலை 3ஆம் தேதியுடன் கூட்டம் நிறைவடைகிறது. இந்த நிலையில் 2024-2025 ஆண்டுக்கான முழு பட்ஜெட் தாக்கலுக்கான கூட்டம் இரண்டாம் கட்டமாக தொடங்க இருப்பதாக தெரிகிறது. இதையொட்டி ஜூலை 22ஆம் தேதி முழு பட்ஜெட்டை நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்ய உள்ளார். இது அவர் தாக்கல் செய்யும் 7வது பட்ஜெட் ஆகும். இந்த 7வது பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் பட்சத்தில் தொடர்ந்து 7 பட்ஜெட்டுகளை தாக்கல் செய்த நிதி மந்திரி என்ற பெயரை பெறுவார். இதற்கு முன்பு முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாய் தொடர்ந்து 6 பட்ஜெட்டுகளை தாக்கல் செய்திருந்தார். அதைத் தொடர்ந்து தேர்தலுக்கு முந்தைய இடைக்கால பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் சமன் செய்தார். தற்போது அதையும் கடந்து 7வது பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்கிறார். மொரார்ஜி தேசாயின் சாதனையை இவர் முறியடிக்க இருந்தாலும் நாட்டில் அதிக பட்ஜெட்டை தாக்கல் செய்தவர் என்ற இடத்தில் மொரார்ஜி தேசாய் இருக்கிறார். அவர் 8 முழு பட்ஜெட்டுகளையும் 2 இடைக்கால பட்ஜெட்டுகளையும் தாக்கல் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு அடுத்து அதிக பட்ஜெட்டுகளை தாக்கல் செய்தவராய் ப. சிதம்பரம் உள்ளார். இவர் 8 முழு பட்ஜெட்டுகளையும் ஒரு இடைக்கால பட்ஜெட்டையும் தாக்கல் செய்திருக்கிறார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மற்றும் யஷ்வந்த் சின்ஹா ஆகியோர் தலா 5 முழு பட்ஜெட்டுகளை தாக்கல் செய்துள்ளனர்.